ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் திருமணமே ஆகாத ஜாதகம், திருமணம் 40 வயதை கடந்து ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணமே ஆகாது அப்படின்னு சில ஜாதக அமைப்புகள் இருக்கிறது. திருமணத்துக்கு ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா லக்கணம் நல்லா இருக்கணும். லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பம் பாகம், ஏழாம் இடமான கலத்தர பாகம், 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானமான இந்த இல்லறஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2, 7, 11 மிக அற்புதமாக இருக்க வேண்டும். இந்த மூன்று பாகம் மிக முக்கியமானது. இதில் என்று ஏதாவது ஒரு பாகத்தில் குறைகள் இருந்தாலோ, நீசம் பெற்ற கிரகம் இருந்தாலோ திருமணம் நடக்காது, அல்லது தாமத திருமணம் நடக்கும், அல்லது திருமணத்தில் நடந்தும் திருமணத்தில் பிரச்சனைகள் முறிவுகள் வர காத்திருக்கும். லக்கணத்துக்கு இரண்டாம் பாவத்தில் பாவ கிரகங்கள் சனி செவ்வாய் இருக்கிறது. திருமணத்தை தாமதப்படுத்தும். திருமணம் நடக்காது என்று சொல்ல முடியாது, திருமணத்தை தாமதப்படுத்தும். லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால், ராசியாதிபதியும் பலம் பெற்றிருந்தால், குருவுடைய பார்வை இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். லக்னத்துக்கு ஏழாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். கலத்திர பாவம் என்று கணவன் மனைவி குறிக்கக்கூடிய ஏழாம் பாவம் சுத்தமாக இருந்தால் நல்லது. ஏழாம் பாவத்தில் ராகு கேதிருந்து திசை நடத்தினால் திருமண வாய்ப்புகளை தள்ளி போய்கொண்டு திருமணம் நடந்தாலும் கலப்பு திருமணம், மதம் விட்டு ஜாதி விட்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த ராகு கொடுப்பார். கேது சூட்சும வலு. கேது ஏழாம் இடத்தில் இருந்தால் ஆன்மீகத்தில் அதிக இன்பம், ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு பட்டு திருமண வாழ்க்கையில் ஒரு பிடிப்பில்லாமல் வாழக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். 12ஆம் இடங்கிறது படுக்கை சுகம் என்று சொல்லலாம், வரையாதிபதி என்று சொல்லலாம். அந்த படுக்கை சுகமான 12ஆம் இடங்கிறது அயன சயன போக விரயஸ்தானமான 12ஆம் இடம்.
ஒரு நல்ல கணவன் மனைவியுடைய இல்லறத்தை குறிக்கக்கூடியது. அப்போ 12ஆம் இடத்தில் நீசம் பெற்ற கிரகம் இருந்தாலும் குருவுடைய பார்வை இல்லாமல் இருந்தாலும் திருமணம் நடந்தாலும் திருமணத்தில் ஒரு பெரிய லெவலில் இல்லறம் இல்லாமல் கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு கொடுப்பாங்க. அப்போ 3 இடம் லக்னாதிபதியும் கெட்டு, லக்னத்துக்கு 2ஆம் இடமான குடும்பம் தன வாக்குஸ்தானமும் கெட்டு, கலத்திர பாவமான 7ஆம் இடமும் கெட்டு, 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானமும் கெட்டு போனால் திருமணம் நடக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லலாம். ஏதாவது ஒன்று நல்லா இருந்தால் கூட திருமணம் லேட்டாக திருமணம் நடந்தாலும் திருமணம் நடக்க இருக்கிறது என்று சொல்லலாம். 7ஆம் அதிபதி மிக முக்கியமானவர். எந்த 7ஆம் அதிபதியும் 7ஆம் பாகத்துக்குரிய அதிபதி நீசமாகிறது, ராகு கூட சேர்றது, சூரியனோட அஸ்தங்கமாகிறது. 7ஆம் அதிபதி 8, 12, 3 மறைகிறது. இதெல்லாம் திருமணத்திற்கு தாமதத்தை ஏற்படுத்தும் அல்லது திருமணம் நடக்காது என்று சொல்லலாம். சுக்கிரன் மிக முக்கியமானவர். கலத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் சுக்கிரன் மிக அருமையான உயர்ந்த திருமணத்தை நடத்தி வைப்பவர் என்று சொல்லலாம். ஆண் பெண் இருபாலர் சாதத்துக்கு சுக்கிரன் மிக உன்னதமாக இருக்க வேண்டும். அவர் லக்கணத்துக்கு யோகமானவரும் லக்கணத்துக்கு அவயோகமாக இருந்தாலும் நட்பு வீட்டில் இருந்து பகைச்சாரம் பெறாமல் நல்ல குருவுடைய பார்வை பெற்று வளர்பிறை சந்திரனுடைய பார்வை பெற்று இருந்தாரானால் இந்த 3 அதிபதிகள் கொஞ்சம் பாவத்தன்மை இருந்தாலும் திருமணம் நடக்கும். சுக்கிரனால் திருமணம் நடக்கும் என்று சொல்லலாம். சுக்கிரன் திருமணத்துக்கு முக்கிய காரணகர்த்தா. ஒரு பெண்ணுடைய சுகம் வேண்டும், பெண்ணுடைய நட்பு வேண்டுமானால் திருமணம் நடக்கிறதுக்கு சுக்கிரன் மிக முக்கியமானவர். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த வழியிலும் கெட்டு போகக்கூடாது. சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஆண் பெண் இருபாலுடைய உறவுகள் நீடித்து இருக்கும். நல்ல வாழ்க்கை இன்பமயமான உற்சாகமான தேன் பாயும் ஒரு இல்லறமாக அமையும். அப்போ திருமணமே நடக்காது என்று சொன்னால் 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 12ஆம் பாவம், சுக்கிரனுடைய இருப்பு, சுக்கிர பகவானுடைய பாவம், சுக்கிரன் எப்படி இருக்கான் பொறுத்து லக்னாதிபதியும் பலம் குறைந்திருந்தால் திருமணமே நடக்காது என்று உறுதியாக இந்த ஜாதகத்தில் சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.